வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உன்னிலே நான், என்னுள்ளே நீ, இந்த கருத்தை பற்றிய சில வார்த்தைகளை இப்போது நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். உன்னிலே நான் அடங்க, என்னுள்ளே நீ விளங்க, உனது அருள் ஒளிர எனதுள்ளம் தூய்மை பெற்றேன். இன்னும் வேறென்ன வேண்டும் இப்பேறு பெற்ற பின்னர், எடுத்த மனித பிறப்பு எய்தியதே முழுமை என்று அற்புதமான சில வரிகளை ஒரு பாடலின் இறுதியிலே மகர்ஷி அவர்கள் தந்திருக்கின்றார்கள். உன்னிலே நான் அடங்க, என்னுள்ளே நீ விளங்க. அதாவது நான் நீ என்று இரண்டு விதமாக பகுத்து பார்ப்பது துவைத்த மனப்பான்மை. பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்றோம், பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம் என்று இன்னொரு பாடலிலே சொல்வார் மகர்ஷி. பொதுவாக உலகத்தினுடைய பார்வையே துவைத்தம்தான். தான் வேறு, தான் பார்க்கின்ற அனைத்தும் வேறு வேறு தோற்றங்கள் என்று துவைத்த நிலையிலே பிரித்து பார்ப்பது மனிதர்களின் பொதுவான இயல்பு. ஆனால் இவையெல்லாம் எங்கே இருந்து தோன்றின? இப்போ நான் இருக்கிறேன் என்றால் நான் எங்கிருந்து உருவானேன்? ஒரு தாய் தந்தை மூலமாக கருவாகி உருவாகி பிரசவமானது தானே இந்த உடல். இப்படியே தாய் தந்தையரையும் ஆராய்ந்து பார்க்கின்ற போது அவர்கள் அவரவருடைய தாய் தந்தையிலிருந்து வெளிப்பட்டவர்கள் தானே. இப்படியே பின்னோக்கி பார்க்கின்ற போது அனைத்து ஜீவன்களுக்கும் ஒரு மூல பரம்பொருள் உண்டு என்ற கருத்திலே வந்து நிற்கின்றோம். இதனோடு மட்டும் அல்லாமல் உயிர் இனம் என்று தோன்றுவதற்கு முன்பு வரைக்கும் அமைந்த இந்த பிரபஞ்சம் என்ற ஐம்பூத சேர்க்கையினால் ஆன விண், காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்ற பௌதிகங்கள் இவையும் இதே வினையின்படி ஒரு மூலத்திலிருந்து பரிணமித்தவையே என்று அதையும் நுணுகி ஆராய்ந்து கண்டறிகின்ற போது அந்த அனைத்திற்கும் மூலமாகிய ஒரே பொருள் அந்த பரம்பொருள்தான் என்பதை எல்லா மத நூல்களும் நமக்கு அறிவிக்கின்றன. ஒன்றாய் இருக்கின்ற அந்த பரம்பொருள் எப்படி எங்கே வியாபித்திருக்கிறது என்ற கருத்தை சொல்ல வருகின்ற போது அது எல்லையற்ற பரவெளி என்றும் அதற்கு அடிமுடி காண முடியாது என்றும் சில கருத்துக்கள் மூலமாக நமக்கு ஒரு குறியீட்டை தந்திருக்கின்றார்கள். இதன்படி அனுபவத்தை கொண்டு ஆராய்ந்து பார்க்கின்ற போது எல்லையில்லாத ஒரு பரவெளி, தூய வெளி, சுத்த வெளி, அதுதான் ஆதிசிவமாக அனைத்திற்கும் மூலமாக அமைந்திருக்கிறது. அந்த ஆதி சிவமே அதனுள் அடங்கியிருந்த ஆற்றல் எழுச்சி பெற்ற போது அது இறைத்துகள் என்ற சக்தியாகிறது. இறைத்துகள்கள் குவிந்து விண் என்ற ஒரு அதிவிரைவு இயக்கமாக மேன்மை பெறுகின்ற போது விண்ணுக்கு நாயகன் விநாயகன் என்றும், விண்ணே மற்ற பூதங்களுக்கு அடிப்படையாக இருப்பதனால காற்று, நெருப்பு, நீர், நிலம் என்ற மற்ற நான்கு பூதங்களுக்கும் விண்ணே அடிப்படை என்ற கருத்தை சொல்ல வந்த போது விண்ணுக்கு நாயகன் விநாயகன், மற்ற நான்கு பூதங்களும் இதை மையமாக கொண்டவையே என்று விநாயகர் சதுர்த்தி என்று குறிப்பிட்டார்கள். இந்த விண் நிறைந்த ஒரு இயக்க களம்தான் இந்த பிரபஞ்சம். அது எப்போதும் விரிந்து கொண்டே இருக்கக்கூடிய ஆற்றலாக அமைந்திருக்கிறது. சுத்த வெளியே தொடர்ந்து தன்னில் இறை துகள்களாக தோற்றுவித்து கொண்டே இருப்பதனால் இந்த பிரபஞ்சம் விரிந்து கொண்டே போகிறது என்ற இயக்க சீர்மையையும் இணைக்கின்ற போது அதை பிரம்மம் என்றார்கள். பிரஹ் என்றால் ever lasting and ever increasing என்று பொருள், பெருகிக்கொண்டே இருப்பது என்று பொருள். எனவே சிவமே பிரம்மமாக இயக்க களமாக அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு இயக்கத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட ஆயுள் காலம், வாழ்க்கை என்று ஒன்று உண்டு. அந்த காலம் வரைக்கும் அவற்றை அவற்றுக்கு தேவையான அனைத்தையும் கருணையோடு வழங்கி அவற்றை இயக்கி காத்து கொண்டிருக்கின்ற அந்த நிலையை சொல்ல வந்த போது அதற்கு விஷ்ணு என்று காக்கும் கடவுள் என்ற ஒரு தனித்துவத்தை தந்தார்கள். இயங்குகின்ற அனைத்தும் தொடர்ந்து அது தன் ஆற்றலை இழந்து கொண்டே வந்து ஆயுள் காலத்தினுடைய இறுதி கட்டத்தை நெருங்கி ஒரு நாள் அது முடிந்தும் போகின்ற போது அந்த அழிவை குறிப்பிடுவதற்காக ருத்ர சிவம் என்றும் குறித்தார்கள்.
அதாவது ஆதி சிவமே எழுச்சியில் சக்தியாக, விநாயகனாக, பிரம்மமாக, விஷ்ணுவாக, மீண்டும் ருத்ர சிவமாக முடிந்து போகிறது. இந்த முடிவின் காலத்திற்கு முன்பு இயக்க காலத்தில் இந்த பௌதிகங்களோடு உணர்கின்ற சிறப்பு பெற்ற ஜீவன்களாக மனமாகவும் இயங்குவதை அறிந்த நிலையிலே அதற்கான உட்பொருளை காந்தம் என்றும் அந்த காந்த கடவுளாக கந்தன் என்று முருகனை அறிமுகப்படுத்தினார்கள். காந்தத்தின் ஆறு தன்மைகளே சரவண பவ என்ற ஆறு சொற்களிலே குறித்து ஆறுமுக கடவுள் என்று சொன்னார்கள். இப்போ இந்த பிரபஞ்சம் முழுவதும் எதற்குள் அடங்கியிருக்கிறது என்று பார்க்கின்ற போது அந்த ஆதிசிவத்தை ஊடுருவி அதற்கு அப்பால் ஒரு இடத்திற்கு போக முடிகிறதா என்றால் எதற்கும் அந்த ஆற்றல் இல்லை. அனைத்தும் அதற்குள் அடங்கி இருக்க முடியுமே தவிர எந்த ஒன்றும் அதை மீறி எதிர்த்து வெளியேற முடியாது என்ற இயற்கை விதியை நாம் உணர முடிகிறது. எனவே எல்லாம் அந்த பரம்பொருளுக்கு உள்ளேதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன, இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்கின்ற போது உன்னிலே நான் அடங்க, அதாவது அனைத்தும் அந்த பிரபஞ்சத்திற்குள் தான் இடங்கிக் கொண்டிருக்கின்றன, இந்த பிரபஞ்சமே அந்த சுத்த வெளிக்குள் அமைந்திருக்கிறது என்பதை உணர்கின்ற போது உன்னிலே நான் அடங்கியிருக்கிறேன் என்ற அந்த உண்மையை, ரகசியத்தை அறிகின்ற போது அடக்கம் பெற்ற ஒன்று எப்படி பெரியதாக இருக்க முடியும்? ஆள்பவன் தானே அதிகாரி. எனவே அனைத்தையும் ஆள்கின்ற அந்த சுத்த வெளியே அனைத்திலும் மேன்மையானது என்பதை அறிகின்ற போது அதையே முழு முதற் பொருளாக வணக்கத்திற்குரிய தெய்வமாக மனித இனம் வழிபடுகின்றது. பகவத்கீதையிலே யாரொருவன் எல்லா பொருட்களிலும் என்னை காண வல்லவனோ, எனக்குள்ளாக அனைத்தையும் காண வல்லவனோ, அவன் என்னை விட்டு நீங்குவதில்லை, நானும் அவனை விட்டு விலகுவதில்லை என்று ஒரு அற்புதமான தெய்வ ரகசியத்தை வியாச பகவான் குறித்திருக்கின்றார். அதாவது யாரொருவன் எல்லா பொருட்களிலும் என்னை காண வல்லவனோ, அந்த சுத்தவெளிக்குள்ளாகவே இந்த பிரபஞ்சமாக எண்ணற்ற தோற்றங்கள், ஜீவன்கள், எட்நூறு கோடிக்கும் அதிகமான மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அறிகின்ற போது உன்னிலே நான் அடங்க, யாரொருவன் எல்லா பொருட்களிலும் இறைவனை காண வல்லவனோ, எனக்குள்ளாக அனைத்தையும் காண வல்லவனும். ஒவ்வொரு பொருளுக்குள்ளும் அந்த இறைவனே மையமாக அறிவாக அமர்ந்திருந்து தன் தனது ஆற்றலையே விண் முதல் மனிதன் வரைக்கும் விண் ஆற்றலாக உயிர் ஆற்றலாக அளித்து அதனதன் காலம் முடிகின்ற வரைக்கும் அதை காக்கின்ற கடமையையும் ஏற்றுக்கின்றான் என்ற இறைவனின் அன்பையும் கருணையையும் நாம் உணர்கின்ற போது இந்த பிரபஞ்சம் முழுவதும் அவனுடைய திருநடன காட்சிகள் அன்றி வேறொன்றும் இல்லை. அதாவது வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் சொல்வது போல, இறைவெளி காட்சியாக எல்லோரும் பார்த்து கொண்டே மறைவாய் உள்ளாய் நீ என்று மாற்றுரை பகர்கின்றார். பிறை முதலாய் சந்திரன் பெருத்து முழுவதாம் போல் குறை அறிவை விரித்தால் கொல்லலாம் உனை உள்ளே என்கிறார். அதாவது நாம் பார்க்கின்ற அனைத்து மனிதர்களும் அனைத்து பொருட்களும் பஞ்சபூதங்களும் ஜீவராசிகளும் அனைத்தும் அந்த இறைவனின் பரிணாமத்தில் வந்தவையே. எனவே பார்க்கின்ற பார்க்கப்படுகின்ற அனைத்தும் இறைவனன்றி வேறில்லை. அதுதான் இறைவெளி காட்சியாக எல்லோரும் பார்த்து கொண்டே மறைவாய் உள்ளாய் நீ என்று மாற்றுரை பகர்கின்றார். அந்த இறைவனை காண முடியாது, அது கற்பனைக்கு எட்டாதது, அது ஞானிகளும் சித்தர்கள் மட்டுமே அறிந்தது. அதை சில சடங்கு சம்பிரதாயங்களை கொண்டு வழிபட்டால் மட்டுமே போதுமானது என்றெல்லாம் மக்கள் எல்லை கட்டிய நிலையிலே வாழ்கிறார்களே தவிர, அதுவேதான் அனைத்துமாக காண்கின்ற அனைத்தும் அதுவேதான் என்ற உண்மையை மறந்து மறைத்து மாற்று உரை, அதாவது இருப்பதை இல்லை என்று மாற்றுரை பகர்கின்றார். இது மாயை அல்லது மயக்கம் அல்லது மாற்றுரை என்பதை அறிந்து கொள்வதற்கு பிறை முதலாய் சந்திரன் பெருத்து முழுவதாம் போல், அதாவது சந்திரன் தேய்வதும் இல்லை வளர்வதும் இல்லை, ஆனால் தோற்றத்திலே மாறுபடுகிறது. அதே போல நமக்குள் இருக்கின்ற அறிவும் தேய்வதும் இல்லை வளர்வதும் இல்லை, ஆனால் மாயை அந்த அறிவை மறைத்திருக்கிறது. பொருள், புகழ், செல்வாக்கு, புலன் இன்பங்கள் போன்ற மாயை நமக்குள் இருக்கின்ற இயல்பறிவை தெய்வத்தின் ஒரு பின்னமாகிய பகுத்தறிவு மறைக்கிறது. அந்த மறைக்கின்ற தன்மையை படிப்படியாக நீக்கிவிட்டால் எப்படி பிறைச்சந்திரன் ஒரு பதினைந்து நாட் பதினான்கு நாட்களுக்குள் வளர்ச்சி பெற்று பூர்ணச்சந்திரனாக ஒளி வீசுகிறதோ, அதேபோல் மாயையினால் மறைக்கப்பட்ட நமது அறிவு இந்த மாயையிலிருந்து படிப்படியாக விலகி வருகின்ற போது பதினான்கு வயதிற்குள் அந்த மயக்கம் நீங்கி இதுவும் அந்த மெய்ப்பொருளை அறியக்கூடிய அருட்பெருஞ்சோதியை அறியக்கூடிய அறிவாக பிரகாசிக்கிறது. எனவே இந்த பதினான்கு நாட்கள் எப்படி இருள் நீங்கி பூர்ண சந்திரன் வெளிப்படுகிறதோ அதேபோல் பிறந்தது முதல் பதினான்கு ஆண்டுகளுக்குள் இந்த பக்குவத்தை பெற வேண்டும். பெறுவதற்கான வழிவகையே பிரம்மச்சரியம் என்று நம்முடைய முன்னோர்கள் வகுத்திருக்கின்றார்கள். பிரம்மச்சரியம் என்பது திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கின்ற பருவம் என்பது மட்டும் பொருள் அல்ல. பிரம்மத்தை அனுசரித்து வாழ்கின்ற பக்குவத்தை பெற்றவர் என்று பொருள். அதற்கான கல்வியை கற்கின்ற பருவம் என்று பொருள். அந்த பக்குவத்தை பெறுகின்ற போது உன்னிலே நான் அடங்க, என்னுள்ளே நீ விளங்க. அதாவது இதுவரைக்கும் எனக்குள் மறைபொருளாய் இருந்த தெய்வமே இப்போது வெளிப்படுகின்ற போது மனம் என்ற கோவில் திறக்கின்ற நேரம் அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும் என்று கவிஞர் வாலி சொன்னது போல நமக்குள் மறைந்திருக்கின்ற அறிவாகிய தெய்வமே வெளிப்படுகின்ற போது எங்கும் இருக்கின்ற மெய்ப்பொருளே எனக்குள்ளும் அறிவாக வீற்றிருக்கிறது. இதே போல ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளும் மனிதருக்குள்ளும் தோற்றங்களுக்குள்ளும் இந்த பிரபஞ்சம் முழுவதும் நீக்கமற நிறைந்து அதுவே அனைத்தையும் ஒரு இயக்க சீர்மையோடு நடத்தி கொண்டிருக்கிறது என்ற பிரபஞ்ச பரிணாம ரகசியத்தை அறிகின்ற போது அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவனை மறந்தால் நீ சிறியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி என்று மகரிஷி சொன்னது போல உன்னிலே நான் அடங்க, என்னுள்ளே நீ விளங்க, உனக்குள் நான், எனக்குள் நீ. இப்படி இறைவனு இறைவனோடு இறைவனாகவே நம்மை உணர்கின்ற சிறப்பிலே இந்த பிறப்பின் நோக்கம் நிறைவு பெறுகிறது, வாழ்க்கையின் அர்த்தம் புரிகிறது.
எப்படி வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை அறம் புரிகிறது. அந்த அறத்தை பின்பற்றி வாழ்கின்ற போது கொண்டு வந்த வினை பதிவுகளை நீக்குவதற்கான ஒரு நல் வாய்ப்பே இப்பிறவி என்பதை உணர்ந்து மேற்கொண்டு பாவங்களை சேர்த்து கொள்ளாமலும் கொண்டு வந்தவற்றை முடிந்தளவு நீக்கி தூய்மைப்படுத்திக் கொள்வதுமே இந்த பிறவியின் நோக்கம் என்றறிகின்ற போது இன்னும் வேறென்ன வேண்டும் இப்பேறு பெற்ற பின்னர்? எடுத்த மனித பிறப்பு எய்தியதே முழுமை என்ற அந்த முழுமை நிலையிலே வாழ்க்கை பூர்ணத்துவம் பெறுகிறது. அதன் பயனாக தான் குடும்பம், சுற்றம், ஊர், உலகு என்ற ஐவகை கடமைகளை ஒரு நிஷ்காமிய கர்மமாக ஆற்றிவிட்டு நம்மோடு வாழ்கின்ற உலக மக்களுக்கும் அருட்தொண்டாற்றி நிறைவு பெறுகின்ற ஒரு தொண்டு வாழ்க்கை சமுதாய கடமையாக ஏற்று இந்த பிறவியை நிறைவு செய்வதிலேயும் முழுமை பெறுகிறோம். அந்த வகையிலே நான் ஏன் பிறந்தேன் என்ற கேள்விக்கு விடை தெரியாமல் அலைகின்ற இந்த உலகத்திற்கு இறைவனே பரிணாமத்தில் மனிதனாகவும் வந்து தன்னை அறிந்து இன்பமுற ஒரு நல் வாய்ப்பாக மனிதனாக வந்து நிறைவு பெற்றிருக்கிறது. அந்த சிறப்பை அறிந்து வாழ்வதே பிறவி நோக்கத்திற்கு ஏற்ற வாழ்க்கை. அது மட்டும் அல்ல, இறைவன் வேறு நாம் வேறு என்று நினைக்கின்ற வரைக்கும் அடைய வேண்டும் என்ற ஒரு இலக்கு அங்கே வாழ்க்கையை துரத்தி கொண்டே இருக்கும். இறைவனே தான் நானாகவும் இருக்கிறான், இறைவனே தான் எல்லாமுமாக இருக்கின்றான் என்பதை அறிகின்ற போது தேடல் அங்கே நிறைவு பெற்று விடுகிறது. அந்த தேடலின் முடிவில் நிறை மனம் வெளிப்படுகின்றது. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். தனக்குள்ளே பெரும் புதையல் இருக்க கண்டோர் என்று இயேசுபிரானை பற்றி VETHATHIRI மகரிஷி அவர்கள் ஒரு கவியிலே குறித்திருக்கின்றார்கள். எனவே எதையோ தேடிக்கொண்டே ஓடிக்கொண்டே இருக்கின்ற மனித வாழ்க்கை தான் தேடுகின்ற அந்த உண்மை பொருள், அந்த மெய்ப்பொருளை அன்றி வேறு பொய்ப்பொருட்கள் அல்ல என்பதை அறிகின்ற போது தேடல் முடிவு பெறுகின்றது. கடல் அலை ஓய்ந்து கடலாகவே மாறிவிட்டது போல மன அலை ஓய்ந்து அறிவாகவே மேன்மை பெறுகின்ற பக்குவத்தை, வாழ்க்கையின் நோக்கத்தை நிறைவு செய்த ஒரு வெற்றியிலே களிப்பும் மகிழும் எய்தி சமுதாய தொண்டாற்றி நிறைவு பெறுவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.